எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே தான். இன்றைக்கி சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி தோணுச்சுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேங்க. என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே தாங்க. என்னோட கணவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். சில விஷயங்கள் உங்கள் கூட பேசணுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே எல்லோரும் கேட்பாங்க, பொண்ணு வீட்டில் எவ்வளோ போட்டீங்க, பையன் வீட்டில் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு. என்னோட கணவரும் அப்பாவும் இது வரைக்கும் அதை பற்றி பேசுனதே கிடையாதுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயந்தான். அது எனக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சில குவாலிஃபிகேஷன் வந்து என்னோடய ஹஸ்பண்டு கிட்ட இருக்குது. அதெல்லாம் என்னை வந்து ரொம்ப மாற்றிருக்குன்னே சொல்லலாம். அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பொறுமை. நான் ரொம்ப கோவப்படுவேன், டென்ஷன் ஆகுவேன், எதுக்கு சண்டை போடுறேன்னே தெரியாது, அப்படி தான் இருந்தேன் ஸ்டார்டிங்லலாம். அவரோட பொறுமை வந்து என்னை அப்படியே டோட்டலாக மாற்றிருச்சுன்னே சொல்லலாங்க. ரெண்டாவது பொறாமை. அவரோட மனசில் ஒரு துளி கூட பொறாமை கிடையாதுங்க. நான் இது வரைக்கும் பழகியிருக்கேன். நான் இப்படி ஒரு ஒரு யாருமே பார்த்ததில்ல. ஒரு மனுஷன் பொறாமை இல்லாமல் வாழ முடியுமா அப்படிங்கிறது என்னோட கணவரை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ அவர்கிட்ட அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் அப்படிங்கிற பிரித்து பார்க்குற தன்மையே கிடையாதுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சமைப்பாங்க. எல்லா வேலையும் கேர்ள்ஸுக்கு என்னென்ன வேலை செய்வாங்களோ எல்லா வேலையும் பாய்ஸும் செய்வாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி இருந்துட்டா எந்த வீட்லேயும் சண்டையே வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈக்குவாலிட்டி அவங்க வந்து ரொம்ப ஒரு பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. நான் வாழ்ந்த ச வாழ்ந்த சமூகம் அந்த கட்டமைப்பு எல்லாமே வேறங்க. அங்கே வந்து கொஞ்சம் பார்சியாலிட்டி பார்ப்பாங்க. ஆண்னா இப்படி, ப கேர்ள்ஸ்னால் இப்படி இப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பாகுபாடே இல்லைங்கிற நினைக்கப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தட்டி தூக்கி வீசிட்டு அடுத்தது என்ன அப்படின்னு டக்குன்னு போயிட்டே இருப்பாருங்க. அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். ஆனால் நான் அப்படி கிடையாதுங்க. ஒரு கஷ்டம் வந்துருச்சா, ஐயோ அது வந்துருச்சா, வராமல் இருந்தால் நம்ம இப்படி வாழ் வந்திருப்போமோ அப்படி வாழ்ந்திருப்போமோன்னு யோசிச்சுட்டு என்னோடய வாழ்க்கையை ஓட்டிடுவேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி டோட்டல் ஆப்போசிட்டுங்க. அந்த பிரச்சனை வந்துச்சா அதோட முடிஞ்சது, இனிமேல் அதை நினைக்கவே கூடாது, அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி மேலேறி முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாருங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து என்னை உண்மையாலுமே ரொம்ப மாற்றிருச்சுன்னே சொல்லலாங்க. ஏன்னா என்னோட கேரக்டரே மாற்றிருச்சு. நான் வந்து கோவப்படுவேன், டக்குன்னு டென்ஷன் ஆவேன், சண்டை போடுவேன். அப்புறம் ஒரு விஷயம் மனசுக்குள்ளே யாராவது ஏதாவது சொல்லிவிட்டு அதை நினச்சிக்கிட்டு வ வருந்திக்கிட்டே இருப்பேன். ஸோ இதெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் கூட வந்ததுக்கப்புறம் நான் டோட்டலாக மாறிட்டேன்னே சொல்லலாங்க. அப்படியே மனசுலேருந்து இது எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு இதாக இருந்தாலும் நேர்பட பேசணும். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு ஐயோ அவங்க மனசு கஷ்டப்படுமோ இவங்க மனசு ஒன்று கஷ்டப்படுமோன்னு சொல்லிட்டு நம்ம அதை நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட பொய்யா நடிக்கிறது. அது என் ஹஸ்பண்ட் அப்படி நடிக்கவே மாட்டாருங்க. ஓப்பனாக இதுதான் என்னோட இதுன்னு சொல்லிடுவார். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உண்மையாலுமே இந்த விஷயங்கள் எல்லாம் என்னை அப்படியே செதுக்கிருச்சு, மாற்றிருச்சுன்னே சொல்லலாங்க. ஸோ என்னைய இந்த அளவுக்கு ஒரு மாற்றின என்னோட மாமாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இல்லை உங்கள் ஒய்ஃபு கிட்ட உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் மாறி இருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதுவரை கேட்டதே இல்லை, நீ இந்த விஷயத்தை மாற்றிக்கோ, எனக்கு இது பிடிக்காத அப்படின்னு கேட்டதே கிடையாதுங்க. ஆனால் அவரை பார்த்து நான் நிறைய மாறிட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்கல்லங்க, சேர்க்கை எப்படியோ அது போல தான் அப்படின்னு. நல்லவங்க கூட சேர்ந்தா நம்ம நல்லவங்களா மாறிடுவோம், கெட்டவங்களோட சேர்ந்தா நம்ம கெட்டவங்கள தீயவர்களாக மாறிடுவோம். ஆனால் என்னோட கணவர் வந்து அவர் நல்லவராக கெட்டவராங்கிறத தாண்டி அவரோட குணங்கள் என்னை வந்து ரொம்ப மாற்றிருச்சுன்னே சொல்லலாங்க. ஸோ உண்மையாலுமே அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்காக என்னோட கணவர் வந்து நூறு சதவீதம் அக்பாருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேங்க. சண்டைகள் வரத்தான் செய்யும் சில இடங்கள்ல. ஆனால் இந்த மாதிரி மெயினான விஷயங்கள்ல சண்டை வராமல் இருந்தாவே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் இப்போ தான். நான் கல்யாணம் ஆகி அஞ்சரை வருஷம் ஆனாலும் என்னோட கணவருக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட பர்த்டே செலிப்ரேஷனே பண்ணது கிடையாதுங்க. அவர் இந்த வருஷம் கொஞ்ச நாளாகவே சொல்லிட்டு இருந்தார், இந்த பர்த்டேக்காவது கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு. என்னோட சின்ன முயற்சியில எனக்கு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கிடைச்சதுங்க. அதில் ஒரு கேக் வாங்குற அளவுக்கு நான் முன்னேறி இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஸோ என்னால் இந்த பர்த்டேக்கு கேக்கு தான் ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சது, கிஃப்டாக கொடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட அவரோட மோட்டிவேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவரோட பாசிட்டிவிட்டி ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் என்னை அவ்வளோ அழகாக மாற்றிருக்குன்னே சொல்லாங்க. நான் ஒரு ஒரு விஷயம் எடுத்துட்டா அப்படின்னா அதுலேருந்து அவர் வந்து இதுதான் முடிவு பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து மாறவே மாட்டாருங்க. எவ்வளோ கஷ்டம். அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கோழி பண்ணை தான் வச்சிருக்காரு. ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூரைக்கட்டாய் தான் போட்டு வச்சிருந்தாங்க. கண்டிப்பாக நான் இமேஜ் ஆட் பண்ணுற பாருங்க. கூரைக்கொட்டாய் தான் வச்சிருந்தாரு. எல்லாரும் சொன்னாங்க, பிஇ படிச்சுட்டு நீ ஏப்பா கோழி மேய்க்கிற அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு ஒரு பெரிய பண்ணையாக உருவாக்கிட்டாரு. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க. யாரும் யாரும் எங்கள் அத்தை மாமாவை சம்பாரிச்சு வைக்கல, எங்கள் அம்மா அப்பாவும் கொடுக்கல, எங்கள் வீட்டுக்காரர் அது எதுவும் பார்க்கல. அவரோட சொந்த உழைப்பில் வரணும்னு தான் அவருக்கு ஆசை. ஸோ இன்னைக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காரு. அந்த சாம்ராஜ்யம் மென்மேலும் வளரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அவரோட பாசிட்டிவிட்டியை பார்த்து நானும் நிறைய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக மாறியிருக்கேன்னு சொல்லலாம். ஒரு மனுஷன் வந்து ரொம்ப டி நீ மாறிதான் ஆகணும்னு போட்டு டம்ப் பண்ணும்போது நம்மளுக்கு மாற தோணாது. ஆனால் வந்து எதுவுமே கண்டுக்கல அப்படிங்கும்போது தன்னால் மாற தோணுது. உண்மையாக எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. நானாகவே நிறைய விஷயங்கள் மாற்றிட்டேன். அவருக்கு உண்மையாக நான் நன்றி சொல்லுவேங்க. எவ்வளோ என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக நான் நன்றி சொன்னாலும் அதுக்கு பத்தாதுங்க. ஏன்னா வந்து நான் வாழ்ந்த விதம், வளர்ந்த விதம், என்னோட அம்மா அப்பா சைடு, என்னோட ரிலேஷன் எல்லாமே வேறு. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு கிடச்சிது. அதுக்கு நான் கடவுளுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி தான் ஆகணுங்க. ஸோ என்ன அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதுக்காக நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்பப்போ எங்களுக்குள்ளேயும் சண்டைகள் வரும். அந்த சண்டைகளெல்லாம் சீக்கிரம் தவிடு பொடியாயிருங்க. ஏன்னா மெயினான விஷயங்கள் வந்து எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறங்காட்டி. நான் வந்து க கல்யாணம் ஆகி அம்மா வீட்டில் தான் அதிகமாக இருந்தேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அம்மா வீட்டில் தான் ஃபுல்லாகவே. ஏன்னா இங்கே ஒரு மாதம் இருந்தேன்னா அங்கே நாலு மாதம் இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அத்தைக்கு வந்து காது கேட்காதுங்க. அதனால் என்னோடய குழந்தைய வந்து பார்த்துக்க முடியல அவங்களால. அதே போல் மாமனாரும் இல்லைங்க.
ஸோ நான் எனக்கு தோணுச்சு, எனக்கு தாத்தா பாட்டியோட அரவணைப்பு கிடைக்கலங்க, என் பையனுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டில் தான் நான் ஸ்கூல் போகிற வரைக்குமே நான் நிறைய நாள் அங்கே தான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஸ்கூல் சேர்த்து இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்டோட ட்ராவல் பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இந்த ஒரு வருஷத்துலேயே இவ்வளோ பெரிய மாற்றங்கள் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இன்னும் மாற்றம் எனக்குள்ளேயும் வருங்க. நிறைய பாசிட்டிவிட்டியான எண்ணங்கள் வந்து என் மனசில் வர்றதுக்கு காரணமே என்னோட கணவர் தான் சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவும் நன்றி சொல்கிறேங்க. உன்னோட உங்களோட கணவரோ இல்லை மனைவியோ பார்த்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.